உதவி மருத்துவர் ஏஆர் சார் அவர்களையும் மற்றும் இந்திய மருத்துவ சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் doctor Govindaraj sir, secretary doctor Gopinath sir, treasurer Venkatesh sir, அனைத்தையும் தாண்டி எப்பொழுதுமே கல்வி மட்டும் இல்லாமல் பொதுமக்களுடைய அனைத்து நிகழ்ச்சிகளையும் எங்களை அரவணைத்து செல்வது பொது அறுவை சிகிச்சை துறைத் தலைவர் மண்ணின் மைந்தர் டாக்டர் கணேஷ்குமார் சார் அவர்களே மற்றும் மாவ எங்களுடைய மருத்துவக் கல்லூரிய மருத்துவ கண்காணிப்பாளர் ரவிக்குமார் சார் அவர்களே, பல்வேறு கல்லூரிகளில் வந்து வந்திருக்கின்ற மாணவர்களே, விழுப்புரம் அரசு மருத்துவமனையினுடைய தலைமை மருத்துவர் டாக்டர் லதா மேடம் அவர்களே, மகப்பேறு மருத்துவர் துறையினுடைய தலைவர் டாக்டர் ராஜேஸ்வர் மேடம் அவர்களே, உங்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் வருவார்கள் என்று அன்போடு வரவேற்கிறேன். தற்போது நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நிறைய பேசியிருக்கலாம், பட் இன்னைக்கு சூரியன் நம்ம மேலே ரொம்ப பாசம் கொண்டு சீக்கிரமே வெளியே வந்துட்டாரு. நைட்டு ஒரு மணிக்கு நல்ல மழை, அதனால காலையில் கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்கும்னு நினைச்சோம் கிளைமேட்டை, பட் அர்லி சன். ஸோ முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி வருடா வருடம் இந்த விழிப்புணர்வுகள் நிகழ்ச்சிகள் நடந்து இருக்கு. ஒரு காலத்தில் இந்த புற்றுநோய் பற்றிய விவரம் அவேர்னஸ் இல்லாமல் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் நம்மளுடைய மருத்துவ அலுவலர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுலேருந்து ஃபீல்டு லெவலில் போயிட்டு ஸ்க்ரீனிங் பண்ணுறது. புற்றுநோய் வந்து கண்டறிகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்க்ரீனிங் பண்ணுவாங்க. ஸ்க்ரீனிங் பண்ணதுக்கப்புறம் அதில் இண்டிகேட்டர்ஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா அதை வந்து மேல் ஆய்வுக்காக மெடிக்கல் காலேஜோ ஜிஹெச்சோ அங்கே அனுப்பிச்சு வைப்பாங்க. அதுக்கப்புறம் பயாப்சி அங்கே வந்து அதுக்கப்புறம் தெரிய வரும். இது விழிப்புணர்வு எது இவ்வளோ முக்கியம்னா, பார்த்த உடனே சொல்ற நோய் இல்லை அந்த மார்பக புற்றுநோய் அப்படின்றது. அந்த ஸ்க்ரீனிங் பண்ணணும். ஸ்க்ரீனிங் பண்ணிட்டு அடுத்த லெவலுக்கு போகணும். இந்த இந்த அனாலிசிஸ் டெஸ்டிங் பார்ட்டு, டயக்னோசிஸ் பார்ட்டு ஏழுல இருந்து பத்து நாள் எடுக்கலாம். ஸோ உடனடியாக பாதிப்பு இல்லாதனால மக்கள் மத்தியில கூட அதுக்கான ஒரு இப்போ ஜ- ஜலதோஷம் வருதுன்னா நம்மளுக்கு உ- உடம்பு அசௌகரியமா இருக்கும். We will feel ill, we will feel sick, டயர்டா இருக்கும். டக்குன்னு நம்ம டாக்டர் நோக்கி போவோம். இது டக்குன்னு உடம்புக்கு எதுவும் பண்ணாதனால டக்குன்னு போகிறதுக்கான ஒரு தேவை மக்களிடையே வராது. ஸோ அதுதான் இதோட யூனிக்னஸ். ஸோ அது மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுலேருந்து நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற மருத்துவர்கள் எல்லாரும் நூறு நாள் வேலை திட்டத்தில் இருக்கிற பணியாளர்களாகட்டும், அரசு அரசுல அஹ், வேறு துறைகளில் இருக்கிற பணியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் ஸ்கிரீனிங் பண்ணி நம்ம கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து ஒரு மு- முன்னோடியாக நம்ம இருக்கிறனால நம்மளுடைய தமிழ்நாடு அரசும் வந்து ஆர்கன்ஸ் ஆர்கனைஸ்டு கேன்சர் ஸ்கிரீனிங் நடக்கிற அந்த கேம்புக்கு விழுப்புரம் மாடலை கூட ஒரு முன்னுதாரணமாக எடுத்து அந்த திட்டத்தை வகுத்திருக்காங்க. ஸோ அந்த வகையில் நம்மளுடைய மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து மருத்துவ மற்றும் மருத்துவம் சார்ந்த பணியாளர்கள் என்னுடைய என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த விழிப்புணர்வு வந்து மீண்டும் மீண்டும் நம்ம மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளால வந்து அவங்கள அர்லி கேட்சிங் பண்ண முடியும். உதாரணத்துக்கு நம்மளுடைய இந்த கேம்போட சக்சஸ் எப்படி பார்க்கணும்னா, டயக்னோஸ் பண்றதுல எதுனா வந்து early diagnosis, stage one, stage two, stage three, அந்த சீக்கிரமே பார்த்தா அவங்களுக்கு நம்ம ட்ரீட் பண்ணி சீக்கிரம் அவங்களை குணப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்குது. கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் கேசஸ் நம்ம கண்டறியறது இப்போ எல்லாமே ஸ்டேஜ் த்ரீக்கு கீழே இருக்கு. அதனால அவங்கள வந்து குணப்படுத்தி திருப்பி அவங்களுடைய மார்டாலிட்டின்னு சொல்லுவாங்க, இறப்பு வரைக்கும் போகிறதுக்கான தடுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை நம்ம மாவட்டத்தில் நம்மளுடைய அனைத்து துறையும் சேர்ந்து உருவாக்கியிருக்கோம். ஸோ இந்த ஒரு கேம்பும் அந்த மாதிரி மக்களுடைய அவேர்னஸ் கிரியேட் பண்ணி எல்லா சகோதரிகளும் அவங்களுடைய இந்த ஸ்க்ரீனிங்காகவும் இந்த அவேர்னஸ்க்காகவும் வருங்கிற தாழ்மையான கருத்தோட இந்த கல்லூரி மாணவர்கள் யாரெல்லாம் இந்த கேம்ப் விழிப்புணர்வுக்கு வந்திருக்காங்களோ அவங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள், இந்த கல்லூரியுடைய முதல்வர் எஸ்பி சார் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
Thank you sir. Thank you sir. நம்முடைய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதலில் இந்த அவசியமான மிக அவசியமான இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த மருத்துவக் கல்லூரி நிர்வாகத்தினருக்கும் மாணவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். உங்களுக்கு தெரியும், நம்ம body is made up of cell. இந்த ஒன் டுவெண்ட்டி ட்ரில்லியன் செல். இதில் பார்த்தோம்னா ஒரு நிமிடத்தில் இந்திய மக்கள் தொகைக்கு ஈடான புது செல்கள் வந்து உருவாகும். அப்படி பார்க்குறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வருடத்தில் நம்ம உடம்புல உள்ள செல் வந்து எல்லாமே வந்து புது செல் தான். அதனால தான் வந்து பிறந்தநாள் கொண்டாடுவது கூட நம்மளுக்கு வந்து என்ன உணர்த்துதுன்னா, not only இந்த கட்டிங் ஆஃப் கேக், இதில் வந்து நம்மளுக்கு ஒரு எந்த சமயத்தில் நம்மளுக்கு இந்த விழிப்புணர்வு மாதிரி ஆரம்ப நிலையில விழிப்புணர்வு இருந்துச்சுன்னா நம்ம ஆண்டாண்டு காலத்துக்கு வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். ஸோ நம்ம ஒவ்வொரு செல்லும் வந்து அந்த செல் டிவிஷன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் தெரியும். அந்த செல் டிவிஷனில் தான் அந்த அது வந்து உருவாகுது. அப்படின்றப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த அந்த நியூக்ளியஸ் தான் வந்து ஒரு கிச்சன் மாதிரி. அந்த இதில் வந்து செல் டிவிஷன் வந்து ஆகும், இல்லைங்களா? ஸோ இதில் வந்து அந்த டிஎன்ஏ தான் ஒரு ரிசிப்ட் புக்கு மாதிரி. ஒவ்வொரு ஜீனுமே வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு உணவு மாதிரி. இதில் அந்த மெசஞ்சர் ஆர்என்ஏ, அந்த டிரான்ஸ்ஃபர் ஆர்என்ஏ தான் இருக்கும். ஸோ இதில் அந்த ரிசிப்ட் புக்கே தப்பாக இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக செல் டிவிஷன் ஃபுல்லாகவே தப்பாக நடக்கும். இல்லை ஒரு சில ஸ்டேஜில் அந்த மெசஞ்சர் ஆர்என்ஏ எப்படி வந்து ஒரு ரிசிப்ட் கார்டு எப்படி வந்து ஒரு உணவை சரியாக பண்ணணும் அப்படின்றத வந்து இன்க்ரீடியன்ஸ் வந்து தெரியாமல் அந்த ஜீனே கூட மாற்றி அமைக்கப்படும். ஸோ இந்த விழிப்புணர்வு எதுக்காண்டினா, அந்த ஆரம்ப கட்டத்திலேயே நம்மளுக்கு சரி பண்ணியாச்சுன்னா இந்த நம்மளுக்கு உடம்புல உருவாகுகிற அந்த ஜீன், அந்த ஜெனட்டிக் கோடுகள், இந்த டிஎன்ஏ இன்ஃபர்மேஷன் அது ப்ராப்பராக வந்து ஃபார்ம் ஆகி திரும்ப ஒவ்வொரு புது செல்லும் வந்து அருமையாக வந்து உருவாகும். ஸோ இந்த இது நம்மளுடைய அடிப்படை இதே வந்து ஆரம்ப கட்டத்தில் அந்த ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்ற காரணத்துல அந்த விழிப்புணர்வு அந்த நிகழ்ச்சி வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது கண்டிப்பாக வந்து மிகவும் அனைவருக்கும் வந்து ஒரு மிக மிக அவசியமான ஒன்று. இந்த ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. நம்முடைய கல்லூரி முதல்வர் அவர்கள் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் ஐஎம்ஏ பிரசிடென்ட்.
கல்லூரி முதல்வர் அவர்களுக்கு ஐஎம்ஏ secretary doctor Gopinath sir அவர்கள், I M A president doctor Govindaraj sir அவர்களுக்கு நம்முடைய பொது அறுவை சிகிச்சை துறையினுடைய தலைவர் டாக்டர் கணேஷ்குமார் சார் அவர்கள் மரியாதை. நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களும் இந்த பேரணியை துவக்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.